ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி எங்கே நாங்கள் ஃபேமிலியோடு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அதனால் சிவனை பார்க்க நாங்கள் குடும்பத்தோட ஃபேமிலியாக நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அம்மா வச்சு பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு கை கொடுச்சு ஒரே ஆச்சரியம். அம்மாவுக்கு சாமி உத்தரவு கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சது நிறைவேறுன்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பியாக இருந்தாங்க. குட்டி பிள்ளைங்களும் அதே மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி அம்மா என்னையும் பண்ண சொன்னாங்க. உனக்கு என்ன நடக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியோ அது மனசார வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் பண்ணலான்னு சொல்லிட்டு சரி நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணலான்னு வந்தேன். அப்போ சித்ரா பௌர்ணமி அதுவும் நாங்கள் வந்து பெரிய கோயிலுக்கெல்லாம் போகலாம், அங்கெல்லாம் நிறைய கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் ஊர்லேயே பக்கத்தில் இருக்கிற த சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கம்மா நான் மனசில் நினச்சதெல்லாம் நிறைவேறாதம்மா, சாமி உத்தரவு கொடுக்காதம்மான்னு சொல்லிட்டு நானும் வச்சுருந்தேன். அவள் நம்பிக்கையாக தான் நான் வச்சுருந்தேன். ஆனால் நான் வந்து நினச்சது தப்புன்னு சொல்லிருச்சு சாமி. நானும் வச்சுட்டே இருந்தேன். அப்படியே வந்து கை இருக்க இருக்க அப்படியே கூடிருச்சு. எனக்கும் ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனந்தமாக இருந்துச்சு. நம்ம நினச்சது நிறைவேற போதா அப்படின்னு சொல்லிட்டு எது எடுத்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் நம்ம நினச்சது நிறைவேற போகுது, சாமி உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களால் பெரிய கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் சி சின்ன கோயிலுக்கே வந்துட்டோம். சின்ன கோயிலாக இருந்தால் என்ன, சிவன் கோயில் தானே. எங்களுக்கு மனசார நாங்கள் திருப்தியாக போய் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோம் ஃபேமிலியாக போயிட்டு. தம்பிங்களாம் வரவே இல்லை, அவங்க விளையாட போயிட்டாங்க. நான் விளையாட்டு வரேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க கோயிலுக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். நாங்கள் சூப்பராக ஹாப்பியாக சந்தோஷமாக நாங்கள்லாம் சாமி கும்பிட்டு வந்தோம். எனக்கு நினச்சது நிறைவேறுமா இல்லைன்னு தெரியல, ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு எனக்கு. நானும் சரி நம்ம வச்சு தான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துட்டே இருக்கேன் நானும். அதுக்கப்புறம் கூடிருச்சு ஒரு வேலையாக, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் சித்ரா கோயில் சித்ரா பௌர்ணமிக்கு போனீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, வாழ்க வளமுடன். நாங்கள் அன்றைக்கி வந்து பஸ்ஸில் தான் போனோம். அதனால் கூட்டம்லாம் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் நாங்கள் வர்றதுக்கு. அப்புறமா ரிட்டர்ன் போகிறதுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது பஸ்லேயே வந்து பஸ்லேயே போயிட்டோம். நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா வந்து சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போனோம் நாங்கள். எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு, கூடுமா கூடாதோ, எப்படியும் மொக்க வாங்கிட்டு போகிறோனோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் ஒரு வழியாக கூடிருச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நந்தி காது இல்லைலாம் பேசணும், அதெல்லாம் கிளிப் எடுக்கலை. நந்தீஸ்வரர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய காதெல்லாம் நாங்கள் பேசினோம், அதெல்லாம் எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து தியானம் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து தனியாக தியானம் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு தெரியாமல் எடுத்துகிட்ருக்கா.
வீடியோ. இப்போ எல்லோரும் ஃபேமிலியும் சேர்ந்து உட்காந்து அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருந்தோம் நாங்கள். நிறைய பேர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு இருந்தாங்க. சரி நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் நாங்கள். இன்ட்ரோ எடுக்கலான்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து சொதப்பல் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் வாய்ஸே கொடுத்துட்டேன். நான் அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு. பேசுமா பேசுமான்னு சொன்னால் பேசவே இல்லை அம்மா. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபேமிலியாக வந்து சந்தோஷமாக நல்லா ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டு ஹாப்பியாக ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு மீண்டும் பஸ்லேயே தான் நாங்கள் கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு இந்த வீடியோ. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கு இப்போல்லாம் ஃபேன்ஸ் அதிகமாக ஆயிட்டாங்க. எங்கே பார்த்தாலுமே நீங்கள் யூடியூபர் தானான்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் வந்து எங்களை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வந்து தைரியமாக பேசுங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.